டிவிகே வந்து டீ கூட விக்கட்டும், ஆனா திமுக வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் தீல வைக்குது. இந்த வீடியோல ஹைகோர்ட்டுக்கு முன்னால, அதுவும் பார் கவுன்சில் இருக்குல்ல, அதுக்கு முன்னால ஒரு அட்வொகேட் அவருக்கு நடந்த ஒரு கோர சம்பவம் தான் இது. அதுவும் யாராலனா விசிகே அவங்க அந்த கட்சி சார்பா உள்ள மெம்பர்ஸ்னால, அதுவும் மதிப்பிற்குரிய திருமாவளவன் அவர்களுடைய கார் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து ஒரு அட்வொகேட் சில பேர் இருக்காங்க. அதுல இருந்து ஒரு சில ஆட்கள் வந்து இறங்கி வந்து இவரை வந்து தாக்கி இருக்காங்க. இந்த அட்வொகேட் அவருடைய வண்டியை கார் வந்து மோதினால அவர் வந்து திரும்ப கேட்கிறாரு. அதுக்காக இவங்க பண்ண ஒரு விஷயம் தான் இப்படி. பாரிஸ் கார்னர்ல எத்தனை பேர் அந்த இடத்துல இருப்பாங்க, மோஸ்ட்லி ரொம்ப கிரௌட் இருக்க ஏரியா, அங்கேயே இப்படி ஒரு சிச்சுவேஷன் நடந்திருக்கு. அதுவும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க சுத்தி. அட்வொகேட்டுக்கு இந்த சிச்சுவேஷன்னா சாதாரண ஒரு பொதுமக்கள், சாமானிய மக்கள், அவங்களுக்கு இந்த ஆட்சி எப்படி இருக்குதுன்னு பாத்துக்கோங்க. மேக்சிமம் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, கண்டிப்பா தெரியாதவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் நடக்குது. அதுவும் இந்த மாதிரி சோசியல் மீடியா காலத்துல இவ்வளோ பேர் கேமரா வச்சு வீடியோ எடுக்கும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இதுக்கு முன்னால உள்ள காலத்துல என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்களோ, இனி ஃபியூச்சர்ல என்னெல்லாம் பண்ண போறாங்களோ. கூட்டணியில இருக்கவங்களே இந்த மாதிரி ஹேபிட் எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது ஆளுங்கட்சி, அதுவும் அதிகாரத்தை கையில வச்சிருக்கவங்க என்னென்ன பண்ணுவாங்க. எனக்கு டிவிக்கே ஜெயிக்கணும் அப்படின்லாம் இல்ல, ஆனா டிவிக்கே இன்னும் அவங்கள ஸ்ட்ராங் பண்ணி, ஏன்னா டிவிக்கே கூட அரசியல்லாம் கத்துக்கிட்டு வந்துருவாங்க. ஃபியூச்சர்ல அவங்களுக்கு ஒரு கட்டமைப்பு வந்துருச்சுன்னா, இப்ப இருக்க இந்த கூட்டம் ஒரு நல்ல கட்டமைப்போட நல்ல அரசியல் நாலேஜ் அவங்க கத்துட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் கொண்டு வந்து ஸ்டேபிள் ஆயிட்டாங்கன்னா அவங்க ஜெயிக்காட்டு கூட பரவாயில்ல, ஆனா ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போசிட் பார்ட்டியாவது இருந்தா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்களுக்கு பொதுமக்களுக்கு ஏற்படாது அப்படின்னு நினைக்கிறேன்.